ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா spinach வச்சு பாஸ்தா ரெசிபி பண்ண போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியான, குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு பாஸ்தா ரெசிபி. நாங்கள் எங்கள் வீட்டில் ஸ்பினச்சை வளர்த்துறோம். இப்போ மழை காலங்கிறதுனால ரொம்ப நல்லாவே இது வளர்ந்துருச்சு. எங்களுக்கு தேவையான ஸ்பினச்சை நாங்கள் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இங்கேருந்து எடுத்துக்குவோம். உங்கள் வீட்டில் spinach இல்லை, spinach உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் பாலக்கீரை வச்சு இந்த ரெசிபியில் ட்ரை பண்ணலாம். இதுக்கு நான் ஒரு பவுல் அளவுக்கு spinach எடுத்துக்கிறேன். இது உங்களுக்கு கொஞ்சம் கூடவோ குறைவோ இருந்தால் கூட டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட் ஆகாது. ஆல்மோஸ்ட் 1 கப் அளவு பாதாம், உங்களுக்கு எவ்வளோ இருக்குதோ எனி நட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் நீங்கள் சீட்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். Cashew nut, pumpkin seed, sunflower seed, இந்த மாதிரி எனி கைண்ட் ஆஃப் சீட் நீங்கள் வந்து இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் ஒரு வாணலி எடுத்துக்கிறேன். இதில் நல்லா கழுவி வச்ச ஸ்பினச்சை தண்ணி வடித்து அப்படியே போட்டுறேன். நம்ம ஏன் இப்படி பண்ணுறோன்னா, நீங்கள் நார்மலாக ஸ்பினச்சை பச்சையாக அரைச்சிங்கன்னா வழுவழுப்பு தன்மை இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணி யூஸ் பண்ணும்போது அதனுடைய வழுவழுப்பு தன்மையும் போயிடும், உங்களுக்கு சத்தும் குறையாது. இப்போ பாருங்கள், இந்த கீரை நல்லா தண்ணி விடுது. இப்போ நல்லா சுருங்கி வந்துருச்சு. இப்போ நல்லா சுருங்கி வந்துருச்சு. இது ரொம்ப சத்து வாய்ந்ததுங்க. கீரை விரும்பி சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நாம் ஊற வச்சுருந்த பாதாமை அரைச்சி எடுத்துக்கலாம். பாதாம் பேஸ்ட் நல்லா மையாக அரைஞ்சிருச்சு.
இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவு கோதுமை மாவு அல்லது மைதா மாவு எடுத்து அதில் கொஞ்சம் பால் விட்டு கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துக்கிறேன். நான் ஆல்ரெடி காய்ச்சி வச்ச பாலை தான் இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாஸ்தாவை முன்னாடியே நான் ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். உங்கள் பாஸ்தா ரொம்ப கெட்டி இல்லாமல் கொஞ்சம் மெலிசாக இருந்ததுன்னா 5 to 10 minutes ஊற வச்சா போதும். ரொம்ப இந்த வீட் பாஸ்தாலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 5 மினிட்ஸ் ஊற வைக்க வேண்டி வரும். இது கூட மிக்ஸ்டு ஸ்பைசஸ் நான் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வாணலியில் நெய் அல்லது பட்டர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கலக்கி வச்சுருந்த கோதுமை மற்றும் பால் மிக்ஸை இதில் போட்டுக்கலாம். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃபில் இருக்கணும். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் நான் பால் விட்டுக்கிறேன். தேவையான அளவு மிக்ஸ்டு ஸ்பைசஸும் போட்டுக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு மிக்ஸ்டு ஸ்பைஸ் நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த பாதாம் பேஸ்ட்டு கூட நம்ம இந்த கீரையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு நாம் இந்த அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை பால் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஊற வச்சுருந்த பாஸ்தாவும் சேர்த்து நல்லா இலக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வெந்து கொஞ்சம் சுண்டி வந்ததுக்கப்புறம் இதை இறக்கி பரிமாறலாம். இதில் இந்த பசலைக்கீரையோட எந்த வாசனையோ வழுவழுப்பு தன்மையோ இருக்காது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் இதில் நட்ஸு மில்க் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப க்ரீமியாக எம்மியாக இருக்கும்.
இது ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. கீரை விரும்பி சாப்பிடாத, நட்ஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப க்ரீமி அண்ட் யம்மி மற்றும் ரொம்ப சத்து வாய்ந்தது. நாம் இதை எந்த கெமிக்கலும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஏற்ற விதத்தில் விரும்பக்கூடிய வகையில் நம்ம செஞ்சுருக்கோம். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please support my channel.